ஆஃபீஸில் ஞாயிற்றுக்கிழமை வரதுனால வருது, நம்மளால ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. வீட்டில் வந்துட்டு துணியை துவச்சிக்கின்னு அதை பண்ணிக்கின்னு எல்லா வேலையும் பண்ணுறதுக்குள்ளார கை காலெல்லாம் வலிக்குது. இந்த மனுஷன் வேறு எல்லா துணியும் அழுக்கெல்லாம் பண்ணி பண்ணி போட்டு போகிறான். நம்மளால துவைக்க கூட முடியல. ஒரு வாஷிங் மிஷின் கூட வாங்கி போட மாட்டேன்றான் இந்த மனுஷன். நான் என்ன பண்ணுறது? ம் வரட்டும் அந்த ஆள். முதல்ல ஒரு வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கி போடுன்னு சொல்கிறேன். இல்லைன்னா அந்த ஆளே துவைக்கிட்டோம், நம்மளால முடியாது.
அர்ரா.
ஆ ஆயிட்ரா. உங்க அப்பன் தோலை தான் தாங்க முடியலன்னா உன் தோலை தாங்க முடியல. போய் ஏஞ்சி போய் புக் எடுத்து போய்ட்றா.
சும்மா படி பண்ணினாமா, போ வரேன்.
டேய், நான் சேர் நேற்று கழுவ போறேன். நான் அதெல்லாம் கழுவி தொடச்சி முடிச்சுட்டு வரதுக்குள்ளார நீ புக்கு எடுத்து வச்சு படிக்கல, அவ்வளோதான்.
சரி போ போ. ஸ்கூல்ல வாத்தியாரே சமாளிக்கிறேன், உன்னைய சமாளிக்க முடியாதா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் பாரு பார்த்திருந்து பாரு ராஜா. டைம் வேற ஆகினே இருக்குது. இந்த முருங்கா மூஞ்சி இன்னும் ஆளையே காணோம். சரி அவனுக்கு போனாச்சும் பண்ணி பார்ப்பேன் எங்க இருக்கிறான் அப்படின்னு.
ஐயோ, இந்த தர்பூசணி மண்டை வேற கால் பண்றானா, என்ன ஏதுன்னு கேட்போம். சொல்லு மச்சான்.
டேய் முருங்கா மூஞ்சியா, எம்ம நேரம் வெயிட் பண்றது உனக்காக? சீக்கிரம் வாடா.
மச்சான் நீ அங்கேயே இரு மச்சான், நான் ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
எம்ம நேரம் வெயிட் பண்ணது உனக்காக?
ஏ கோச்சுக்காத மச்சான், என்ன மச்சான் நீ இப்படி பண்ற? கொஞ்சம் வேலை இருந்துரு அதான்டா. இன்னைக்கு என்ன பிளான் பண்ணிருக்க?
டேய் இன்னைக்கு என்ன பண்றது நான் நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டேன்டா. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், இந்த தெருக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல போறோம், அங்க ஏதாவது ஒரு பொருள் மாட்டோம், அதை வச்சு நம்ம ஓட்டுறோம்.
சரி மாமா, வா மாமா போலாம். மாமா செம ஏரியாவுக்கு வந்திருக்கோம் மாமா, செமையா ஆட்டோ போடலாம் இன்னைக்கு.
நான் வந்தாலே கரெக்டா அந்த தெருவில் அது மாதிரி அமையணும் எனக்காக.
தோபர் மாமா ஆட்டோ வேற இருக்குது.
டேய் இந்த ஆட்டோ திருச்சோம்னா அடி வாங்க முடியாது. ஏற்கனவே நான் குருவாம்பாட்டில் ஆட்டோ மேல கை வச்சுதான் ஆட்டோட அடிச்சு அது காயமே போனவா தானே ஆறுச்சு.
ஆ சரி வா மாமா, வேற என்ன இருக்கா கிடைக்காதான்னு பாப்போம் மாமா.
கண்டிப்பா போலாம் வா. இந்த ஒரு பைக் ஒண்ணுக்குதுடா.
மாமா அதோ பாரு மாமா, ஸ்பிளெண்டர் பைக்கு வேற லெவல் மாமா, வித்தா செட்டில் இல்ல மாமா.
டேய் இங்க பாரு, சிசிடிவி கேமரா இருக்குது. இது நம்ம புடிச்சுன்னு வச்சுக்க கண்டிப்பா மாட்டிக்குவோம்.
ஆமா மாமா. ஆ
ஏற்கனவே உடம்புலாம் ஒன்றும் ஆறல.
ஆமா மாமா, பயங்கரமா வலி.
நம்ம என்ன பண்ண வேற உள்ள தள்ளி போவோம்.
ஆ
சிசிடிவி கேமரா இல்லாத இடமா எங்கேயா பார்ப்போம், அங்க ஆட்டே போடுவோம்.
சரி வா மாமா, டைம்லாம் இல்ல, சீக்கிரமா சீக்கிரமா போலாம்.
அங்க பாரு, அங்க ஒரு நாலு சேர் இருக்குது. அந்த சேரை வித்தோம்னு வச்சுக்க நானூறுரூவா ஐநூறுரூவா தேரும்.
ஆ ஆமா மாமா, ரொம்ப காஸ்ட்லி சேர் மாமா, செம ரேட்டு போகும் மாமா அது. ஆமா பாம்பு மாதிரி வா மாமா, நீ சைலண்டா வா.
யாரும் வரல. வா வா வா.
ஆமா வா.
டேய் பாத்துவாடா, டேய் பொறுமையாவா.
ஆ
டேய் புது சேரு எப்படி வித்தா ஒரு சேரு இரநூறு ரூபாய், மூணு சேரு அறுநூறுவா வித்து இன்னைக்கு அழகா ஓட்டிடலாம்.
ஆமா மாமா, சூப்பர் மாமா. வா மாமா, சைலண்டா பாரு.
என்ன பாக்குறாங்களா பாரு. பொறுமை பொறுமை பொறுமை. ஏய் யாரும் பார்க்கல.
ஆமா மாமா, யாருமே பார்க்கல.
ஏய் அப்படி வாங்க முடியும். சிசிடிவி கேமரா காப்பாடுறா.
இல்ல மாமா, எதுவும் இல்ல மாமா, டக்குன்னு வா போயிடலாம், வா வா வா.
எங்க இல்ல.
மாமா இது எப்படி மாமா விப்ப நீ?
ஏய் யாராவது ஒரு ரிச்சா மாட்டுவாங்க கண்டிப்பா.
ஆ ஆ கண்டிப்பா மாமா, சீக்கிரம் வா மாமா, டைம் ஆகுது.
அவங்க தள்ள இதை கட்டிட்டு காசு ஆட்டோ போட்டு போயிடலாம். வா போலாம், தெரு போலாம்.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள? ஐயோ டைம் வேற ஆயிடுச்சு. அவன் என்னதான் மச்சான்னு கூப்பிட்டாலும் வரப்போறது இல்லை. என்ன அவன் நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஃப்ரெண்டு வேற கூப்பிடுறா, நம்ம அவளை பார்க்க போறது ரைட்டு. சரி ரைட்டு, அப்புறம் வந்து எது இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகே. என்ன ஃபோன் அடிக்குது? யார் அடிக்கிறான்னு தெரியலையே. ஆ சொல்லு மச்சான். ஆ என்ன மச்சான் சொல்ற? ட்ரிப்பு கேன்சரா? என்ன மச்சான், நானே சரி ஜாலியா ஃப்ரீயா இருக்கலான்ட்டு வந்தா இந்த மாதிரி சொல்றிய மச்சான். சரி என்ன பண்ணி தொலைது போ மச்சான். சரி விடு மச்சான். அடிக்கிற வெயிலுக்கு பேசாம ஊட்டி போயிட்டு நல்லா ஜிலு ஜிலுன்னு ஏசிக்குள்ள இருந்து ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா இவன் கேன்சர்னு சொல்றானே. சரி என்ன பண்ணி தொலைக்கிறது? சரி இவன் தான் போயிட்டான். சரி நம்ம மச்சானாவது போய் என்ஜாய் பண்ணுவோம். சரி அவனாவது போய் பார்ப்போம்.
மாமா நந்து நந்து கால்லாம் வலிக்குது மாமா.
டேய் கடை இன்னும் கொஞ்ச தூரம் போனா வந்துண்டா, வாடா போலாம்டா. ஏன்டா அப்படி பண்றா? ஆ
மாமா அங்க ஒரு பொண்ணு வேற வருது மாமா.
ஏய் ஆமாண்டா. டேய் அது பொண்ணு இல்லடா, ஆன்ட்டிடா.
ஆண்டியா?
அவங்க பாரு, அவங்க பாரு, ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் கூட ஆன்ட்டி கூட பொண்ணா தேத்துறா. அதில் சரி அவங்க கிட்ட கேட்கலாம், வா வா.
ஆமா மாமா. சரி ஓகே மாமா.
மேடம் வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்கப்பா, என்னப்பா வேணும்?
ஒன்றும் இல்லை மேடம், பக்கத்துல பர்னிச்சர் கடை எங்க மேடம் இருக்குது?
சொல்லுங்க மேடம், எங்க மேடம் இருக்கு?
என்னது பர்னிச்சர் கடையா? பர்னிச்சர் கடைக்கு இன்னும் நாலு கிலோமீட்டர் போகணுமே.
ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியல, இது எப்படியா விற்கிறது?
அதான் எனக்கும் தெரியல மாமா.
என்னது சேரை விற்கவா போறீங்க? ஏப்பா
ஒண்ணும் இல்ல மேடம், சேர் தேவையில்லை எங்களுக்கு, அதான் விற்க போறோம் மேடம்.
ஆமா மேடம்.
சேர் கூட நல்லா தான் இருக்கு. நம்ம சொந்தக்காரவங்க வந்தா கூட உட்கார்றதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பாய் விரிச்சு போட்டா ரொம்ப மட்டமா நினைக்கிறாங்க. சேர் வேற நல்லா கலர் கலரா இருக்கு. நம்ம வாங்கி போட்டா நல்லா இருக்குமே. பரவாயில்ல வாங்கிடலாம் சேரை.
என்ன மேடம் நீங்க மட்டும் யோசிச்சுட்டே இருக்கிறீங்க? சரி ஓரம் வாங்க மேடம், நாங்கள் போறோம்.
இல்லப்பா நீங்க சேர் விற்க போகணும்னா நாலு கிலோமீட்டர் போகணும். அதான் இந்த சேரை நானே வாங்கிக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். என்னப்பா சொல்றீங்க?
டேய் அப்பவே நான் சொன்னேன்ல சேர் எடுக்கும் போது நமக்குன்னு ஒரு இழிச்சுவாய் மூஞ்சி மாட்டேன்னு சொன்னேன்ல, மாட்டிக்கிச்சு பாத்தியா?
ஆமா மாமா. ஆமா மாமா. ஆமா மாமா, பாக்கறனால ஹெலிகாப்டர் டயர் மூஞ்சி மாதிரி இருக்கு மாமா.
ஆமா கம்முனு எப்படி விற்கிறது மட்டும் பாரு.
ஏப்பா நான் தான் சேரை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன மச மசன்னு அங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்சுவாய் ஒருத்தி நல்லா மாட்டிக்கிற மாமா, அவகிட்ட எப்படியாவது வித்துரு மாமா.
சரி நான் எப்படி விற்கிறது மட்டும் பாரு.
சரி மாமா.
மேடம் உங்களை பார்க்கும்போது நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க. சரி இரநூத்தம்பது ரூபாய் ஓகே மேடம்.
இரநூத்தம்பது ரூபா மேலே மூணு சேருக்கும் எழுநூத்தம்பது ரூபா இருக்குப்பா.
Thanks madam.
Thanks madam.
Okay ஓகேப்பா.
இந்தாங்க மேடம்.
டேய் எழுநூத்தம்பது ரூபாய் கிடைச்சதே, இது நீங்க போதும், வா போலாம். ஓடுற வந்துட போறாங்க.
ஊட்டி ட்ரிப்பு கேன்சல் ஆனாலும் ஏதோ ஒரு டப்பா தலைங்கள்ட்ட சேரை வாங்கிட்டோம்.
பட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கள்ளப்பட்டுமா? என்ன மம்மி சேர் காய வச்சிருந்தாங்க. மம்மி இங்க ரீல்ஸ் பாக்கிறத விட அங்க சேரை காணோம்.
ஆ என்னடா சொல்ற? ஐயோ ஆமாடா சேரை காணோம்டா. ஐயோ உங்க அப்பா வேற வாங்கிட்டு வந்து வச்சானே, நான் என்ன பதில் சொல்றது? உங்க அப்பா வந்து அந்த பிரிட்ஜு வாங்கிட்டேன், நான் பதில் சொல்றது? வாடா போய் பார்க்கலாம், வாடா. எவனோ தூக்கி போயிட்டு பண்ணுவோம். ஐயோ ஐயோ உங்க அப்பா வரத்துக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாடா வாடா. ஐயோ எங்கடா போகுது? டேய் அங்க பாருடா, யாரோ ஒரு பொம்பளை நம்ம சேர் மாதிரியே இருக்குது, எத்தனை வந்துனுக்குறா.
ஆமாம்மா, நம்ம சேர் தான் வாங்கி.
வாடா வாடா போய் கேட்கலாம். தூக்கின்னு போறா போல இருக்குது.
மேகம் கருக்குது, சிக் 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 சாரல் அடிக்குது.
வாடா. மா நில்லுமா, வீட்டை சேரை திருடி வேண்டிய கொஞ்சம் கூட அறிவில்லை உனக்கு.
என்னது திருடிட்டு வந்தனா? இப்பதான் ரெண்டு பேரும் சேரை வித்துட்டு போனாங்க. அந்த அண்ணங்கள்ட்ட இருந்து நான் எழுநூத்தி ஐம்பது ரூபா காசை கொடுத்து மூணு சேரை வாங்கிட்டு வரேன், திருடிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
எங்க அம்மா இப்பதான் காய வச்சாங்க, அதுக்குள்ள திருடிட்டு வந்துட்டீங்க.
தம்பி பார்த்து பேசுறா, சின்ன பையன்னு பாக்குறேன், என்னமோ உன் பாட்டுக்கு திருடிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க.
ஆமா, எங்க அம்மா இப்பதான் வீட்டுக்கு வெளியே காய வச்சாங்க.
என்னது வீட்டுக்கு வெளியே காய வச்சீங்களா? ஒழுங்கு மரியாதை சேரை கொடுத்துட்டு போயிருமா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
என் வீட்டு சேரை திருடின்னு வந்துட்டு எழுநூத்தம்பது ரூபாய் கொடுத்து நீ வாங்கினியா? குடுமா சேரை, வாடா.